ஏ சுப்புமா, என்ன காலைட்டு கிழக்கு பார்த்து உட்காந்துருக்கே? எனக்கு என்னன்னு கஞ்சி கிஞ்சி எதுவும் காய்ச்சி எப்படி வயிறு ரொம்ப பசிக்க எப்படி கஞ்சி ஊத்திட்டு போய் சாப்பிடுவோம்.
நானே வயக்காட்டுக்கு அங்க எங்க நடந்து கால் ஒரு பக்கமா இழுக்கு இருந்தா எந்திக்கல, எந்திரிச்சா இருக்கல, அப்படி சங்கடப்படுதேன். ஒரு கஞ்சி ஊத்தி கையில கொண்டு கொடுக்குறமா கையில. ஆமா ஊத்தி தருவா, கனவுல கட்டிட்டு இருக்கு. கஞ்சி காய்க்கலாம், ஒண்ணும் காய்க்கலாம், மத்தியானம் காய்ச்சி கஞ்சி தான் இருக்கு. நீ என்ன போட்டு தின்னு போ.
எதுக்கு கை கால் வலிக்கு? அங்க என்ன வயலை தூக்கி சம்மந்தி இல்ல அதுக்கு வந்து வண்டி தூக்கி சம்மந்தி என்னத்தை தூக்கி சம்மந்தி? சும்மா வரப்ப அங்க எங்க நடந்துட்டு ஏமாத்திட்டு அலைஞ்சிருப்பா, ஆளை ஏச்சிட்டு அலைஞ்சு வேலை செய்து வேலை செய்து. அதுக்கு உனக்கு கை காலெல்லாம் வலிக்க வலிக்க வேண்டியதான். அது ஒரு குறை இப்போ.
வயலை அறுத்து முடிச்சானே வேலை முடிஞ்ச நெல்லெல்லாம் அள்ளி சாக்கில் யாரு இப்ப அவங்க அப்பனா அப்பா உங்க ஆத்தா வைப்பாவில. நான் சங்கடப்பட்டு அவ்வளவு நிறைய ஒத்தியில சாக்கில் அள்ளி வச்சிருக்கேன். கோபால அதுக்கு பரவதான் வந்தான். அங்கேயே வாக்கிய வரப்புல அலைஞ்சாவ, வாக்கிய வரப்புல அலைஞ்சு அங்க சாக்கில் எவன் நெல்லில் வைக்கும் உனக்கு நினப்புதான். அப்படி ஒன்னே மாதிரி முனுக்கு சிமிட்டு அப்படி நிமிந்தாலும் அலைதான் நினப்பு உனக்கு.
நீ தானே சாக்குல நல்லா நெல்லி வச்சிருப்ப. நீ சொல்றது அதை நான் நம்பணும். வேற யாராவது அள்ளி செஞ்சா கூட நான் நம்புவேன். வேலை செய்ய வேண்டிய நேரத்துல வேலை செய்யல திட்டிக்கிட்டு வந்து அப்ப ஆளுக்கு செஞ்சிருக்கு, இப்ப வேலை செய்யல, இப்ப போய் வேலை செஞ்சான் இவன் சொல்றது அதை நான் கேட்கணுமா? வேற ஆளுக்கு இந்த கதை சொல்லு, நானும் நம்ப மாட்டேன்.
நான் ஒத்தியில கடந்து அவ்வளவு சாக்கில நெல்லில் வச்சிருக்கேன். நீ நல்லா மினுக்கு சிமிட்டு அலைஞ்சாலும் நீ இன்னும் பேசுறதுக்கு மேலேயே பேச. உன்னையும் நெல்லில கூட்டி கொண்டு அல்ல வச்சிருந்தா நீ சரியாயிருப்ப. சாக்கு தூக்கிறதுக்கு தைக்கிறதுக்கு நெல் அல்லதுக்கு அப்படி வேலையாக இருந்தா நீ இன்னைக்கு இப்படி பேசுவியே. எந்திக்கலையாம ஒரு இடத்த படுத்துட்டு வந்திருப்ப. நானாவது எந்திரிச்சு உட்காந்துக்கு நீ எந்திக்க மாட்டேன். அந்த ஆளை கிடப்ப செத்தனேன்னு.
ரெண்டு சாக்கு நெல் இல்லையோ நாலு சாக்கு நெல் இல்லையோ தெரியல. இங்க வந்து இந்த ராமாயணம் வைக்க அந்த காலத்துல என்ன வேலை செஞ்சிருக்கேன். மத்தியானம் சோறு கொண்டு வானா கூட சாயங்காலம் 4 மணி கொண்டு வருவா. அது இவளும் பொம்பளை தான். அதையும் வாங்கி தின்னு நான் வேலை செய்ய செஞ்சிருக்கேன். அப்படியே ஒரு வேலை செஞ்சேன். இன்னைக்கு மொபனுக்கு ஒரு 4 சாக்கு நெல் என்ன வேலை செஞ்சேன், கை கால் வலிக்கு அங்க இழுக்குங்க. உன்னை எவன் தேய்ச்சதான் செய்ய முடியல. மொவா கூட போய் இரு, உன் மருமகன் போய் சொல்லு, அவன் சும்மா சும்மா சோறு தருவான்.
உங்களை மாதிரி என்ன நினைச்சுக்கிட்டே ஒரு வாரத்துக்கு மறுபடியும் சோத்தை வாங்கி தண்ணி ஊத்தி ஊத்தி தின்ன நினைச்சுக்கிட்டு நான் எவன் நிற்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு கை காலத்துக்கு நான் உழைச்சி சாப்பிடுவேன். எனக்கு உழைக்கிறதுக்கு என் உடம்புல தெம்பு இருக்கு. உங்களை மாதிரிலாம் நான் ஒண்ணு வாங்கி திங்க மாட்டேன்.
சோத்தை வாங்கி வந்தேன். சரி விடிஞ்சு திம்போன்னு பார்த்தா ஒன்னையும் காணும், அண்டாவையும் காணும், குண்டாவையும் காணும், பூராத்தி தின்னு கழுவி கமுத்தியாச்சு. கேட்டா நாய்க்கு போட்டு கெட்டு போச்சுங்க. இவ்வளவு ஒரு பொம்பளை தான். நேரத்து நேரம் நல்லா விழுங்கி போட்டு பூராத்தி தின்னு காலி பண்ணிட்டு நாய் தின்னு நாய் மேல பழி தூக்கி போட்டா கடைசியில.
ஆமா, அது என்ன வெறும் சோறா தண்ணி தண்ணி 4 நாள் வச்சு சாப்பிடுறதுக்கு? அது பிரியாணி சோறுல, பிரியாணி சோறு கரண்டி வச்சு எடுத்தாங்கன்னா சும்மா கிடைச்சி வச்சு கையை வச்சு தோண்டி தட்டி தின்னா அது கட்டு போச்சு. அந்த நாயாளுக்கு போட்ட நாய் தின்னு போட்டுட்டு போகுது. முன்ன பின்ன சோறையும் தின்னாதான் தெரியும் எப்படி சாப்பிடணும்னு.
ஆமாப்பா ஆமா, முன்ன பின்ன எங்க குடும்பத்துல யாரும் நாங்க சோறு வாங்கி தின்னாதான் தெரியும் எந்த சோறு எப்படி திங்கணும்னு. உங்களுக்கு பரம்பரைக்கு அது கை வந்த கலைய பூரா எங்க போனாலும் தூக்கால தூக்கிட்டு ஆளுக்கு முன்ன பேர் வேண்டியது. வீட்டுல கஞ்சே காய்க்க போறது கிடையாது. உங்களுக்கு தெரியுமா எந்த சோறை எப்படி சாப்பிடணும்னு? அதான் நீ காரியமா சாப்பிட்டு இருக்க. நான் அது தெரியாம கையை வச்சு தோண்டி தோண்டி தின்னு கெட்டு போச்சு.
நீ நானும் தானே பேச குடும்பத்தை எனக்கு என் குடும்பம் என்ன உன் வீட்டுக்கு அஞ்சு கஞ்சி திங்கிறதுக்கு உனக்கு திங்க தெரியல, அதுக்கு நானா பலி ஒழுங்கா திங்கணும். சும்மா கையை வச்சு தோண்டி தோண்டி தின்னா கெட்டு போனா எல்லாரும் நாய்க்கு தான் போடுவா மாதிரி வீட்டுல வச்சு பூஜை பண்ணுவாவா? சும்மா இரு வாய மட்டும்.
ஏன் மருமவ என்ன சங்கடப்பட்டு சோறு போய் மாமா காண்டி குத்துச்சட்டியில கொடுத்துட்டா. நானும் அதை தலைவோடு சமந்து கொண்டு வந்தேன். ஒரு நேரம் தான் சாப்பிட்டுருக்கேன். மறு நேரம் சாப்பிட்டுருக்கு இவ கெட்டு போச்சுன்னு தூரப்பட்டாங்க. இவன் ஒரு பொம்பளையா சங்கடப்பட்டு சமைச்சது பெரிய வழி இல்லை. என் மருமவ என்ன சங்கடப்பட்டு சமைச்சா.
இதோட பேச்சு நிறுத்திக்காங்க. உங்க பேச்சு எனக்கு ஒன்றும் பிடிக்கல. மருமகளை பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இப்ப வந்து மருமகளை வசதியா தெரியுது. ஒத்த நாள் பிரியாணி சோறு தந்து அந்த சோத்தை தின்னுட்டு வரேன் மரும மரும சொல்லிட்டு இருக்கீங்க. காலம்புற நான் உங்களுக்கு சோறு பிங்கி போட்டிருக்கேன்னு என்னை பத்தி ஒரு நாள் ஒண்ணும் சொல்லி கமக்கமா தின்னுட்டு ஒம்பாடு தட்டை போட்டுட்டு போறேன். அதை கழுவி எடுத்து நானும் சும்மா தான் இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு சோறு இல்லைனாலும் உனக்கு மேல் வலிக்க வலிக்கும்.
எல்லாம் கோபால் இன்னைக்கு வயலா இருக்கான்னு உங்க ஆத்தா சொன்னால வயலெல்லாம் அறுத்து முடிச்சிட்டியா? குறை எதுவும் கிடக்கா? வண்டிக்காரன் குறை போட்டு போயிட்டானா? குறை இல்லாம அறுத்துட்டு போயிட்டானா? மேனி அடிச்சால?
ஆமா பரவாயில்லாம இருந்துச்சுப்பா. நமக்கு எல்லாம் படுத்துட்டு கதிரெல்லாம் அதான் ரொம்ப நேரம் ஆக்கிட்டான் இருக்கிறதுக்கு. குப்புசாமி எனக்கு எல்லாம் நட்டம் பண்ணிச்சா சீக்கிரம் அறுத்து முடிச்சிட்டான். நமக்கு தான் ரொம்ப நேரம் ஆக்கிட்டான்.
ஏன்னா வயல் அர்த்தம் எல்லாம் சரிதாம்னா அந்த நெல் அழுது ஒரு 4 ஆளை விட்டு நெல் இல்ல உங்க ஆத்தால ஒத்தியில விட்டு நெல்ல விட்டுருக்கு. அவ மேல் வலிக்கு கை கால் வலிக்கு இங்க வந்து கஞ்சியும் காய்க்கல ஒண்ணும் காய்க்கல. கிணத்துல இருந்து வந்து எப்படி இருக்காலும் அப்படியே கால் நீட்டிட்டு இருக்கா இன்னமும்.
ஏன் ஆத்தா கை காலம் ரொம்ப வலிக்கு. நான் வேணா தைலம் தேய்ச்சி விட்டுட்டா, வெண்ணி படுத்துட்டா, வெண்ணி வச்சு குளிக்கியா நீ? வெண்ணி படுத்திருந்தா குளிப்பியா?
ஏல கிணத்துல அங்க குத்தைக்கு நேரம் இல்லாம அங்கேயும் ஓடி திரிஞ்சு வேலை செஞ்சாலும் ஒரு இடத்துல குளிச்சுட்டு படுத்தானே. எந்த ராத்திரி போல இவ்வளவு தூரம் வந்திருக்கே, என்ன விஷயம்?
அதான் ஆத்தா சின்னதாக்கி அஞ்சாவது மாசம் இது நடக்க பத்தியா, அஞ்சாவது மாசம் வளகாப்பு வைக்கணும் எப்ப வைக்கணும்னு என்கிட்ட கேட்டே கிடக்கா பத்தி பிள்ளைதாச்சும் பொம்பளை ஆசைப்படுறதால சரி அதான் உன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போமேன்னு வந்தேன்.
ஏல அந்த நெல் எடுத்த ரூபாய் கைக்கு வந்தது இப்ப கை குறுகுறுங்க அந்த ரூபாய் செலவு பண்ணணும்னு. அஞ்சாவது மாசம் வளகாப்புக்கு இதெல்லாம் வந்து யார் சொன்னா? அவளா சொன்னா. அப்பனா வந்து உனக்கு ரூபா தந்துட்டு போறான் அப்படின்னா அப்பனை வந்து ரூபா தரல. அப்போ அஞ்சாவது மாசம் வளகாப்பு ஒரு டே அப்பனை ஒன்பதாவது மாசம் வளகாப்பு எப்போ அப்ப பெருசாக்கி இப்ப நம்மகிட்ட ரூபாய் இல்லைன்னு சொல்ல விட்டேன்.
அந்த கதையாம கேட்க காட்டுல வேலை செஞ்சு வீட்டுல நிம்மதியா அந்த ஒரு குத்து கஞ்சி குடிக்க விட மாட்டாங்க. வளகாப்பு எப்ப வளகாப்பு எப்பன்னு கேட்டதே கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு எரிச்சலா இருக்குமா. வீட்டுல இருந்தாலே அவ போறான் அந்த வளகாப்பு எப்ப வளகாப்பு எப்பன்னு சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு எங்கேயாவது காட்டுல போயிடலாம் போல தோணுது.
ஏன்னா மாடு பிடிக்க ரூபாய் தந்தனால அதை பால் கறந்து தாரேன்னா பால் கறந்த ரூபாயும் கண்ணில் காமிக்கல. இப்ப வயல் அறுத்து தாரேன்னா இப்ப அந்த ரூபாய்க்கு செலவுக்கு வந்து இங்க சொல்லி அதில் வளகாப்பிக்கு போறேன். எப்பவுமே ரூபாயை கையில தருவேன், ரூபாய் கையில வச்சு என்ன செலவு பண்ணி செலவு பண்ணல.
அஞ்சாவது மாசம் வளகாப்பு வைக்கணும் வைக்கணும்னு அவ சொல்லிட்டு இருக்காள. சரி என்ன செய்யணும் எது செய்யணும்னு ஒரு பெரிய ஆள்கிட்ட உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு போகணும்னு பார்த்தா நீ அதுக்குன்னு ரூபாயை கீழே வாங்கி உனக்கு ரூபாய் தான் முக்கியமா, அப்ப நான் முக்கியம் இல்ல உனக்கு. ஏன் நீ இன்னும் பேசுறதுக்கு மேலேயும் பேசு.
ஏல நான் சேர்த்து வச்சிருந்த ரூபாய் என்கிட்ட தந்ததெல்லாம் உனக்கு செலவுக்கு நான் இருந்தா மீதி தருவேன். நீயே வச்சு அவ்வளவு ரூபாய் செலவு பண்ணனா நீ ஒரு ரூபாய் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வழி ஒன்றும் ஒண்ணும் இல்ல. ரெண்டு பேரும் இப்படியே செலவு வச்சிருந்தா பிள்ளைதாச்சும் பொம்பளை வீட்டுல இருக்கால திடீர்னு ஒரு வயிறு கீறு வலிச்சுன்னா ஆஸ்பத்திரி கூட்டு பணம் இல்லாதெல்லாம் கூட்டு போக முடியும். வாங்க ரூபாய் இல்லாம என் கையில ரூபாய் இல்லாம அடுத்த போய் கேட்க முடியுமா? இருக்க பணத்தை ஏன்ட தலை நான் செலவழிக்காம வச்சிருக்கேன், கேட்க நேரம் தாரேன்.
ஏல நீ சொல்றதெல்லாம் முறையாவதுல. சரி மூணாவது மாசம் வளகாப்பு பிள்ளை உண்டாயிருக்கலாம், சரி சந்தோஷத்துல ரெண்டு பேரும் வைக்க சொல்றதுல வச்சாச்சுல. இனிமேல அப்படி மாசம் மாசம் வளகாப்புக்கு வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் ஒன்பதாம் மாசம் எப்ப வைக்கணும் அப்பவே பெருசா வைக்கட்டும். நீ நெல் வித்த காசு வர அப்பாட்ட கொண்டு கொடு. பிள்ளைதாச்சு பொம்பளை இருக்க திடீர்னு வயிறு கீறு வச்சுச்சுன்னா நம்ம இப்ப யார்கிட்டயும் கடன் வாங்க, கடன் வாங்கினா நமக்கு தான் அசிங்கம். இப்பதான் வயல் எடுத்திருக்கா மாறி வந்து நம்மகிட்ட துட்டு கேட்காவல அப்படின்பா. நீ இருக்க காசு பூரா அப்பாட்ட கொண்டு கூட அப்பா பிற தருவார் உனக்கு செலவுக்கு.
ஏல இந்த மாடு ஒண்ணு புடிச்சிருந்தானே எப்படி பால் நல்லா கறக்கால எப்படி என்னதான் செய்த பால் ரூபாய் வச்சு ரெண்டு பேரும் கடையில வாங்கி தின்னு சும்மா இருக்கல கஞ்சி பொங்காம கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன். எப்படி எப்படி 5 லிட்டர் 6 லிட்டர் கறக்கும் ஒரு நேரத்துக்கு நல்ல பால் ரூபாய் வரும். அதே ஒரு அமௌண்ட் இருக்கு சேர்த்து வச்சிருக்காங்க. நீ என்ன செய்தேன்னு தெரியல.
சரி நம்ம எந்த காரியம் செய்தா இருந்தாலும் பெரிய ஆளுக்கு ரெண்டு பேரும் இருக்கல உங்ககிட்ட கேட்டு செய்யணும்னு வந்தா நீங்க என்னடான்னா என்னெல்லாமோ கேட்கல. நெல்லு ரூபாய் இப்ப உடனே தான் என்கிட்ட வாங்கின ரூபாய் இப்ப உடனே கீழே வைய அப்படிங்கிற பால் ரூபாய் என்ன செஞ்சாலும் கேளு. எனக்கும் செலவு இருக்காது, பிள்ளைதாச்சும் பொம்பளை வச்சிருக்கேன், காய்கறி பழம்லாம் வாங்கி கொடுக்கணுமா, ஆஸ்பத்திரி கூட்டு போகணுமா, அந்த செலவுலாம் ஒண்ணும் இருக்காதுன்னு ரூபாய் அப்படியே முடிஞ்சு முடிஞ்சு வச்சுக்கணுமா செலவு பண்ணாம. நீங்க வேணா அப்படியே வச்சுக்காங்க, என்னால அப்படி வைக்க முடியாது.
ஏல என்னதான் செலவு இருந்தாலும் கொஞ்சம் ரூபாயை சேர்த்து வைக்க பாரு. எல்லா நேரமும் நம்ம கையில ரூபாய் இருக்காதான். இருக்கிற ரூபாய் நம்ம கொஞ்சமா செலவு பண்ணிட்டு கொஞ்சமா வச்சிருக்கணும். துப்பரா ரூபாய் இல்லாம காட்டி யாத்தா ரூபாய் வச்சிருக்கியா எப்பா ரூபாய் வச்சிருக்கியான்னு எங்கிட்ட ரூபாய் நீ மாதிரி யார்கிட்ட கேப்ப? அதான் உன்னை செலவு பண்ணலாம்னு சொல்லல, சிக்கனமா செலவு பண்ணுன்னு சொல்றது அவ்வளவுதான்.
சரி அப்பா அத்தால எப்பனாலும் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு காசு வாங்கினா அதை நீங்க இப்ப சந்தர்ப்பம் பார்த்து சொல்லி அனுப்பிக்கல. வெளியில வாங்கினா வட்டி கொடுக்கணுமா சரி, இது நம்மளுக்குள்ள வாங்கினா ஒண்ணு கொடுக்காண்டா கைமாத்த வாங்கிட்டு எப்பனாலும் கொடுத்துக்கலாம்னு பார்த்தா அதை நீங்க இப்ப சொல்லி சொல்லி காமிக்கல. என் பொண்டாட்டி வளகாப்பு வைக்க போறேன்னு வந்து கேட்டதுக்கு இப்ப சொல்லி சொல்லி காமிக்கல. நான் பாத்துக்கலாம் எப்படி வளகாப்பு வைக்கணும்னு.
இங்க கிடக்க கிடக்க இப்ப வளகா போடணும் குறை. இப்பதான் வயல் அறுத்து முடிச்சுக்கிட்டு உழுது பருத்தியா கடலையாவது போடணும், அதுக்கு எவ்வளவு செலவாகும்? அதுக்கு ரூபா வச்சிருக்கேன். அதுக்கு வளகா பண்ண போறேன் வளகா பண்ண போறேன் ஒத்த கால நிக்க. வளகா பண்ணாலும் வச்சிருக்க பிள்ளை வளராதுன்னு ஒண்ணு சொல்லிச்சல. வாய் மட்டும் கிடையாது. செலவு பண்ணாதானே அப்படியே எனக்கு ஏழை மரமண்டையில 8 தான் 8 சோத்து தானே பொங்கி போட்டு வளர்த்துருக்கேன். வைக்கலே போட்டு வளர்த்தேன் உனக்கு.
ஏப்பா காட்டு வேலை செஞ்சுட்டு வந்து மேல் வலிக்கன்னு என் வீட்டு திண்ணையில படுத்து இருந்தேன். ஒரே சத்தமா கேக்கு. என்ன பார்த்தா கோபால் சத்தமா இருக்கு. அங்க உறக்கமும் வருது, உறங்கவும் முடியல, சத்தமா இருக்கு. சரி என்னன்னு ஒரு இடத்துல வந்து கேட்டு போய் பார்த்தேன். நீ எவ்வளவு மூஞ்சி தூக்கிட்டு இருக்க கோபாலு? இந்த நேரத்துல பிள்ளை சும்மா அங்க தனியா விட்டுட்டு வந்திருக்க.
பிள்ளைதாச்சு பொம்பளையா, பிள்ளைதாச்சு பொம்பளை வீட்டுல தின்னுபிட்டு சும்மா இருக்க முடியல. 5ஆம் மாசம் வளகாப்பு 9ஆம் மாசம் வளகாப்பு இவனை சும்மா இருக்கணும் உசுப்பத்தி விட்டுருக்காங்க. இங்க வந்து சண்டை தானே சண்டை போடுறா. ரூபா தாங்க ரூபா தாங்க. நாங்க இருந்தாக்க ரூபா எங்க இருந்து கொடுக்குறாங்க? நான் வேலைக்கே போறோம். என்ன உழைச்சி எங்கிட்ட தந்திருக்காங்க? இருந்த ரூபாய் மாடு பிடிக்க கொடுத்தாச்சு. அந்த பால் ரூபாய் என்ன பண்ணுன்னு கேட்டா அதுக்கு ஒரு சண்டைக்கு வரேன். என்னத்த சொல்ல, இவன் இப்ப முந்தைய மாதிரி இப்ப பேச முடியல. எதுக்குனாலும் கோவப்படுதான் சண்டைக்கு தான் வரேன்.
ஏல நீ என்ன வேலை பார்க்க? 4 மாட்டை வீட்டுக்கும் கிணத்துக்கும் அங்கேயும் இங்கேயும் அழைச்சிக்கிட்டு அலையுத. அதுல என்னெல்லாம் வருமானம் வரப்போகுது? அதுல பால் ரூபாயே வீட்டு செலவுக்கு சரியா போகும்ல. அந்த ரூபாயை வச்சு எப்படி கடன் இல்லாம வாழணுங்கிற வழியை பாருல. சும்மா 4ஆம் மாசம் 5ஆம் மாசம் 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 வளகா பண்ணிட்டு இருக்க முடியுமா? அதுக்கெல்லாம் காசு எங்க இருக்கு? யாரு கொடுப்பா உனக்கு? கடன் கடன் வாங்கிட்டு இருக்கால பிள்ளை பொம்பளை வச்சுக்கிட்டு இருக்க ரூபாயை வச்சுட்டு திரும்பமா வாழ பாரு. அதெல்லாம் 9 மாசம் அப்பா வந்து வளகா போடுவாங்க. அதுல சாப்பிட்டு மாதிரி சும்மா இரு ஒரு வாரமா.
என் பிள்ளைக்கு கோவம்னா என்னன்னே தெரியாது. அப்படி நான் வளர்த்தேன். இப்ப வந்தவ என்னதான் பண்ணாலும் தெரியல, என்னத்தை தான் பொங்கி கொடுத்து என்னத்தை கொடுத்து மயக்கிறான்னு தெரியல. என்ன சொன்னாலும் இப்ப கோவம் தான் படுதான். சரி இந்த மாதிரி பையில நான் பார்க்கல. மூஞ்ச தூக்கி நிக்காம இவன் நேரம் நீ பேசுனியா அவன் ஏதாவது காது கொடுத்து கேட்கறாம அவன் அவன் பொண்டாட்டி சொன்னாதான் முந்தான முடிஞ்சிட்டு அந்த மாதிரி இங்க முடிஞ்சிட்டு வந்து என்கிட்ட வந்து கேட்கான்.
ஏன்னா எதுக்குல இப்ப இப்படி மூஞ்சி தூக்கிட்டு இருக்க? உன் பொண்டாட்டிக்கு 5ஆம் மாசம் வளகா பண்ணணும்னா சரி பண்ணி 3ஆம் மாசம் வளகா மாதிரி ரொம்ப செலவெல்லாம் பண்ணாண்டா. இது 10 ஆளு கூட்டி வச்சு சிம்பிளா முடிச்சிருவோம். வீட்டுக்கு மட்டும் வச்சு முடிச்சிருவோம். எல்லா செலவையும் நான் பாத்துக்கிட்டேன். நீ ஒண்ணும் செலவு பண்ணாண்டா. பால் ரூபா நெல்லு ரூபாலாம் ஏன்ட்ட கூட நான் பாத்துக்கிட்டேன்.
சரி பாப்பா, அப்படி வேணா செஞ்சிருவோம்ப்பா. எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்குது. முதல்ல சொல்ல வேண்டியதானப்பா. யாப்பா ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி சண்டைக்கு வரையில நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் கேட்பேன்? எது ஒண்ணு நீங்க ரெண்டு பேரும் எனக்கு இருக்கல. வேற அதுக்கு நான் யார்கிட்ட போய் சொல்ல? என் மாமா மாமிட்ட போய் சொல்ல முடியும்? அவ வீட்டுல போய் சொன்னா அவ வீட்டுல என்ன நினைப்பாவ? என்ன கேவலமா நினைப்பாவ? அதான் நான் இங்க வந்து சொல்லுது. எனக்கு பொண்டாட்டியும் பதில் சொல்ல முடியல, உங்ககிட்டயும் பதில் சொல்ல முடியல. நான் யார்கிட்ட போய் பதில் சொல்ல, எங்க போய் சொல்ல, ஏன் குறைய?
சரி சரி, நான் ஒரு நல்ல நாளை பார்த்து சொல்லுது அன்னைக்கு வச்சுக்கலாம். ஒரு 10 ஆளை மட்டும் கூப்பிட்டு வச்சுக்கணும். ரொம்ப ஆளை கூப்பிடாண்டா. ரொம்ப ஆளை கூப்பிட்டு செலவு ரொம்ப ஆயிரும். சரியா? நான் சொல்லிக்கிறது நீ அப்படி சொல்லாண்டா.